ஹாய் வீவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பட் நான் கொஞ்சோண்டு நல்லா இல்லை, அதனால தான் ஓடி ஆடி டான்ஸ் போட முடியலை. அதனால் கொஞ்சம் சும்மா சாங் மட்டும் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சமாக உடம்பு சிறப்பில்லை, ரெஸ்ட்டில் இருக்கேன். எங்கள் அண்ணா வீட்டில் இருக்கேன். நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிக்குதோ பிடிக்கலையோ ஒரு லைக் பண்ணி ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வேறு என்டர்டெயின்மெண்ட் இல்லை, அதனால தான் நான் வீடியோ போடுறேன். ரொம்ப நல்லா இருக்குன்னா சொல்ல மாட்டேன் என்னோடய வீடியோ. பட் ஏதோ எனக்கு பிடிச்சதை நான் செய்கிறேன். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் என்னென்னா, இப்போது தீபாவளி வருது இல்லையா, எல்லோரும் குழந்தைங்களோட ஜவுளி போட போவீங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த 2500க்கு மேலே போணுச்சுன்னா GST 18% வரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எவ்வளோ ஜவுளி எடுத்தாலும் அதை நீங்கள் 2500 2500 1000 போட்டிங்கன்னா 5% தான் GST போடுவாங்களாம். 2501னா கூட 18% GST போடுவாங்களாம். எதுக்கு தேவையில்லாது? ஸோ நீங்கள் 10,000 எடுக்கிறீங்களோ, 15,000 எடுக்கிறீங்களோ, இல்லை எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதை நீங்கள் டிவைட் பண்ணி பிரித்து 2500 2500 அப்படி போட்டு நீங்கள் ஜவுளி போட்டுக்கங்க. நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அதுக்கு அவ்வளோதான். அப்புறம் பை. எனக்கு உடம்பு நல்லா ஆகவிட்டி நான் நல்லா ஒரு டான்ஸ் போடுறேன். இப்போ ஓடக்கூடாது, ஆடக்கூடாது, அப்படியே பொம்மை மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இருக்கேன். பாய்.